குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு இந்த பாட்டு நம்ம எல்லாரும் கேட்டிருக்கோம், அப்படிதானே? ஸோ நம்ம வாழ்க்கையில் எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது, குறைகள்லாம் இருக்குது. பட் அதை யாரும் வெளியிலிருந்து ஒருத்தவங்க வந்து சரி பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டால் டெஃபினெட்லி நோ அப்படிங்கிறத ஆன்சராக இருக்கும். ஏன்னா நம்மளோட பிரச்சனைகள் நம்மளுடைய குறைகள் என்னன்ட்டு நம்ம தான் மொதல் ஐடென்டிஃபை பண்ணணும். ஸோ நமக்கு இன்னைக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, நம்ம இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷனை சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா அதுக்கு யார் காரணமாக இருப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா நீங்களா? ஏன்னா நானும் இதே மாதிரி இஷ்யூஸ்ல இருந்து வெளியில் வந்திருக்கிறேன். ஸோ வெளியில் வந்ததுனால என்னோட லைஃபோட எக்ஸ்பீரியன்ஸை உங்களோட ஷேர் பண்ணணுங்கிற ஆசை தான் இந்த பதிவு. ஸோ நம்ம இன்னைக்கு ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னா கட்டாயமாக அது நம்ம முன்னாடி ஏதோ ஒரு செயல் செஞ்சுருப்போம் இல்லையா, அந்த செயலோட பதிவாக தான் இருக்கும். நம்ம செயல் எதுவும் அது மாதிரி செய்யாமல் நமக்கு இது மாதிரியான ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருக்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு நான் ஹாப்பியாக இருக்கிறேன் அப்படின்னா இந்த ஹாப்பினஸ்க்கு நான் தான் காரணமாக இருப்பேன். முன்னாடி ஏதோ ஒரு செயல் நான் பண்ணியிருப்பேன், அதுக்கான ஒரு பதிவு தான் இப்போ இருக்க ஹாப்பினஸ். இன்னைக்கு நான் ஒரு பிரச்சனையில் இருக்கிறேன் அப்படின்னா இந்த பிரச்சனைக்கும் நான் தான் காரணம். முன்னாடி இதுக்கான ஒரு செயல் நான் செஞ்சுருப்பேன், அதுக்கான பதிவு தான் இது. ஸோ அது ஹாப்பியாக இருந்தாலும் சரி, இல்லை ரொம்ப கவலையாக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிற சுச்சுவேஷனு ஒவ்வொருத்தரும் இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு காரணம் அவங்க அவங்களோட ஆக்ஷன்ஸ் தான், செயல்கள் தான். அந்த செயல்கள் தான் இப்போ நமக்கு பதிவாக வந்திருக்கு அப்படிங்கிறத ஒன்ஸ் நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னாவே இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகிடும். ஸோ என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா எப்படி பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்னா நம்ம அப்போ தான் வழி கண்டுபிடிப்போம். இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஒரு குறை இருக்குது அப்படின்னா குறை தீர்க்கிறதுக்கு யாராவது ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். யாராவது வந்து சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறோம். யாரோ தான் அந்த பிரச்சனைக்கு காரணம்னு நினைக்கிறோம். ஸோ அதனால தான் யாராவது வந்து நம்மளை சரி பண்ணணும்னு நினைக்கிறோம். எப்போ அது நம்மளால தான் அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளே அதை சரி பண்ணிக்கிறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கொண்டு வந்துக்கலாம். ஸோ அதை எப்படி கொண்டு வந்துக்கலாம் அப்படின்னா நம்ம ப்ராப்ளம் என்னென்னு ஐடென்டிஃபை பண்ணி அதுக்கான சொல்யூஷனை நம்ம தான் கொண்டு வந்துக்கலாம். அது ப்ராப்பரான வழியில் இருக்கணும். ஸோ இந்த அறம் சார்ந்த வழின்னு சொல்கிறாங்க இல்லையா, ப்ராப்பரான வழியில் நம்ம பிரச்சனைக்கு சொல்யூஷனை கொண்டு வந்துக்கலாம். ஓகே, ஸோ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வர்றேன் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அதை நம்ம ஐடென்டிஃபை பண்ணிட்டோம், அதை நம்ம நம்மளால தான் வந்திருக்கு அப்படின்னு ஒத்துக்கிட்டோம்னா அதுக்கு சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். சொல்யூஷன் கிடைச்சிருச்சுன்னா அடுத்த ஸ்டெப் போயிடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நான் முன்னாடி பழைய வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருந்தேன், எனக்கு சின்ன பிள்ளையிலேருந்து பேசும்பொழுது திக்கும் எனக்கு. ஸோ இந்த இஷ்யூஸை சார்ட் அவுட் பண்ணுறப்ப நான் ஸ்டார்டிங்கில் எப்படி ஃபீல் பண்ணேன் அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக இருந்தது, யார்ட்டையுமே ஷேர் பண்ணிக்கவே இல்லை. அப்புறம் இதை நான் ஏற்றுக்கிட்டேன், ஆமாம் எனக்கு இது மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இதுலேருந்து வெளில வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நான் திங்க் பண்ணேன். ஸோ ரிப்பீட்டடாக என்ன மாதிரியான வார்த்தைகள் எனக்கு திக்குங்கிறத நான் ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பித்தேன்.
ஸோ அந்த வார்த்தைகளை அடிக்கடி உச்சரித்து பார்க்க ஆரம்பித்தேன். நாக்க சுழற்ற வார்த்தைகள் இஷ்யூஸாக இருந்தது எனக்கு. ஸோ அதெல்லாம் நான் வந்து சரி பண்ண ஆரம்பித்தேன். காலையில் சீக்கிரமாக எந்திரிச்சு ரெகுலராக அந்த ரைமிங் வேர்ட்ஸ் அதெல்லாம் நான் வந்து டங் ட்விஸ்டர்ஸ் அதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்ல பழகிக்கிட்டேன். ஸோ அப்படி சொல்ல பழக பழக எனக்கு சேஞ்ச் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுக்கு யாரும் காரணம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. காரணங்கள் சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாலும் காரணம் இல்லை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டு சரி ஓகே நம்மளே இதுக்கு ஏதாவது ஒரு ஐடென்டிஃபை பண்ணலாம் சொல்யூஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஐடென்டிஃபை பண்ண ஆரம்பிச்சது தான். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டென்ஸில் எனக்கு ஒரு மூணு வேர்டு சேர்ந்தாப்புல என்னால் சொல்ல முடியாது. த த த த அப்படின்னு திக்கும் எனக்கு. பட் இப்போ இந்த அளவுக்கு பேசுகிறேன் அப்படின்னா அதை நானே ஐடென்டிஃபை பண்ணி நானே அதை சரி பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இப்பயும் இல்லைன்னு நான் சொல்ல வரல, அப்பப்போ வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ கிளாஸில் நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கும் பொழுது ஒரு சில வார்த்தைகள் எனக்கு வாய்க்குள்ளே டக்குன்னு வராது. ஸோ அது நிச்சயமாக ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது டோட்டலாக சார்ட் அவுட் ஆகாதுங்க. நம்ம எவ்வளோ தூரம் இன்வால்வ் ஆகி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு சார்ட் அவுட் ஆகும். ஓகேவா? ஸோ அப்போ நான் என்ன பண்ணுவேன், கிளாஸ் எடுக்கும் பொழுது அந்த வார்த்தைகள் வரல, நெட்ஒர்க் அப்படிங்கிற வார்த்தை இப்போ எனக்கு வருது, பட் ந அப்படிங்கிறது கிளாஸில் வராது. அப்போ என்இடி டபிள்யூஓஆர்கே நெட்ஒர்க் அப்படிங்கிறப்ப it will come. So அது மாதிரி சில விஷயங்களை நானே கற்றுக்கிட்டு ஒன்றொன்னா சரி பண்ண ஆரம்பித்தேன். இப்போ எனக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் சார்ட் அவுட் ஆகிடுச்சு. இதை நான் ஒரு எக்ஸாம்பிளாக தான் சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் என்ன பிரச்சனைன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணுங்கள், அதை சார்ட் அவுட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் காரணம் அப்படிங்கிறத ஒத்துக்கங்க. ஸோ இன்றைக்கி ஒரு பிரச்சனையில் இருக்கிறோம் அப்படின்னா கட்டாயமாக அது முன்னாடி நீங்கள் செஞ்ச செயல்கள்னால தான் இருக்கும். ஸோ எனக்கு கூட சொல்லுவாங்க எங்கள் அம்மா, நான் வந்து சின்ன பிள்ளையில இந்த ஃப்ராக் ஃப்ராக் பின்னாடி ஒரு கயிறு கட்டுவோம் இல்லையா, அதை மென்னுக்கிட்டே இருப்பேன், அந்த தண்ணியெல்லாம் உள்ளே போனதுனால தான் திக்க ஆரம்பித்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. நிறைய ரீசன்ஸ் சொல்லுவாங்க. ரீசன் சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. பட் அந்த சுச்சுவேஷன் நம்ம தான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு ட்ரெயினராக இருக்கேன், ஒரு ஸ்டேஜில் போய் ஒரு ஆயிரம் பேர்த்துக்கு முன்னாடி பேசுகிறேன் அப்படின்னா த த துத்துன்னு நான் சொல்ல முடியாது இல்லையா? ஸோ அதுக்கான பாசிட்டிவ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நான் எடுத்துக்கிட்டேன். நம்ம டிசைனை நம்ம தான் மாற்றணும், நம்ம பிரச்சனைக்கு காரணம் நம்ம தான். ஸோ குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருப்போம். Thank you so much.